பெண்களே உஷார். திருமணம் அமைஞ்சதா மாமியார் வீட்டுக்கு போயிடுங்க. ஏன் யாரும் மாமியார் வீட்டில் போய் இருக்கிறது இல்லையா? தான் அம்மா வீட்லேயே இருக்கணும், அம்மா கூடவே இருக்கணும்னு நினச்சிங்க, உங்களுக்கு கெட்ட நேரம் அங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, மாமியார் வீட்டுக்கு போக வரந்தா பொண்ணு மேலே பாசம் ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் அவங்க வீட்லேயே வீட்டோட மாப்பிள்ளையாக கட்டிக்கிட்டு வந்தீங்க, ஒரு நாளைக்கு பெத்த தாயாக இருந்தாலும் சரி, மற்ற தாயாக இருந்தாலும் சரி, கொடுத்ததெல்லாம் திருப்பி பிடுங்கிட்டு இவ்வளோ நாள் உன்னை வளர்த்து சோறாக்கணும், உன்னை வளர்த்து சோறு போட்டதுக்கு எல்லாம் சரியாக போச்சு அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு எந்த தாயும் அப்படி சொல்ல மாட்டாங்க. அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா அவங்க உங்களை பெத்த தாயாகவே இருந்திருக்க மாட்டாங்க. அதனால் பார்த்து கவனமாக இருங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே மாமியார் வீட்டுக்கு போயிடுங்க. அட கஷ்டமோ நஷ்டமோ அடியோ தடியோ வம்போ வழக்கோ அங்கே போய் பார்த்துப்போம். அங்கே முடியல அப்படின்னா அப்புறமா அதை பற்றி யோசிப்போம். அதனால் சட்டு புட்டுன்னு கல்யாணம் பண்ணி டக்குன்னு மாமியார் வீட்டுக்கு போய் பேக் பண்ணிவிட்டு உக்காந்துருங்க. அதுதாங்க நமக்கு சேஃப்டி. இல்லைன்னு நினச்சிக்கோங்க, இந்த அம்மா வீடு ஃபுல்லாக மாமியார் வீடு ஆகிடும். அண்ணன் தம்பிங்க பங்காளிங்களாயிடுவானுங்க. பார்த்து பத்திரமா இருந்துக்கோங்க. நன்றி.